ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரெழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அஞ்சலி பாப்பாவை வந்து பார்த்து எழில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வெளியில போங்க, அஞ்சலி ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு மனோ வந்து எல்லாரையும் வெளியில போக சொன்னதும் எல்லாரும் போயிடுறாங்க. அந்த கேப்ல ஸ்வேதா வரலான்னு எடுக்கிறாங்க. அதுக்குள்ளேயே நம்ம சுடர் வந்துடுறாங்க. என்ன இவ வந்துட்டா அப்படின்னுட்டு ஸ்வேதா வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சுடர் வந்து அஞ்சலி பாப்பா கிட்ட போய், அஞ்சலி நான் உன்னோட சுடர் வந்திருக்கேன் அஞ்சலி அப்படின்னு ரொம்பவே சென்டிமெண்டா பாசமா வந்து உருகி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அஞ்சலியோட கை வந்து அசைய ஆரம்பிக்குது. இதை பார்த்து நம்ம சுடர் ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாரும் ஓடிவாங்க. அஞ்சலி பாப்பாவோட கை அசையுது அப்படின்னதும் டாக்டர் இருந்து எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம மனோகரி நேரா ஸ்வேதா கிட்ட போய் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடு, இல்லைன்னா ஏழு கையில மாட்டினா அவ்வளவுதான் அப்படின்னதும் ஸ்வேதாவும் அங்கிருந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க மனோகரிக்கு தெரியாம. அப்படியே அஞ்சலி பாப்பா என்னதான் சொல்றாங்கன்னு பாக்குறதுக்கு இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம அஞ்சலியை பார்த்து எல்லாருமே, அஞ்சலி நான் சுடர் வந்திருக்கேன், உன்னோட சுடரம்மா வந்திருக்கா அப்படின்னு ரொம்ப பாசமா வந்து நம்ம சுடர் வந்து பேசுறாங்க. பார்த்தா அஞ்சலி பாப்பா கண் முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து எழில் ரொம்ப சந்தோஷப்பட்டு, அஞ்சலி எதுக்குமா ரூமை விட்டு வெளியில வந்த, இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன். ஆனா நீ தாமா அடம் பிடிச்சு ஏமா இப்படி பண்ண அப்படின்னதும், இல்லப்பா நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்க ரூம்ல தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனா இங்க அம்மாவோட தங்கச்சி என்ன வந்திருக்கா இல்ல அந்த ஸ்வேதா, அவ சாரதாமா வந்து இல்லாம பண்றதுக்கு போனாப்பா, நான் அவளை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனா அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அஞ்சலி என்னம்மா சொல்றா? ஆமாப்பா அவ சாதாரணமான ஆள் கிடையாது, அவ நம்ம அம்மாவோட தங்கச்சியே கிடையாதுப்பா, அவ சாரதாமாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு தான் சாரதாமாவை இல்லாம பண்ணலான்னு வந்தா, அதை பார்த்ததும் என்ன வந்து இல்லாம பண்றதுக்கு முடிவு பண்ணி தனி டேங்க்ல கொண்டு வச்சுட்டா அப்படின்னதும் எல்லாருமே வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அஞ்சலி உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது ஸ்வேதாவா அப்படின்னதும், ஆமாப்பா ஸ்வேதா வந்து அம்மாவோட தங்கச்சியே கிடையாது அப்படின்னதும், விட மாட்டேன், இன்னைக்கு அந்த ஸ்வேதாவை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன், இன்னைக்கு என் கையாலே அவ கதையை முடிச்சிடுறான் அப்படின்னதும், நீ இப்படித்தான் இந்த விஷயத்திலேயே அவசரப்பட்ட, கொஞ்சம் பொறுமையா முடிவெடு அப்படின்னு நம்ம எழிலுக்கு எல்லாரும் அட்வைஸ் பண்றாங்க. ஆமா எழில் இப்படியே கத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம், பேசாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னதும் நேரா விஷயத்தை எழில் என்ன பண்றாங்கன்னா போலீஸ்க்கு போன் போட்டு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கண்டிப்பா அவ இங்கதான் இருப்பா, வாங்க தேடலாம் அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மூலையில தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்வேதாவும் ஓடி மறைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, எங்கேயுமே ஓட முடியாம. இந்த பக்கம் பார்த்தோம்னா போலீஸ் வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஸ்வேதா வந்து தப்பிச்சு போகலான்னு ட்ரை பண்றாங்க. பார்த்தா பின்னாடி வந்து நின்னுடுறாங்க நம்ம எழில். எழில பார்த்து ஸ்வேதா செம அதிர்ச்சி ஆறாங்க.
எதுக்கு அடி இப்படி பண்ண அப்படின்னு கழுத்தெல்லாம் பிடிக்கிறாங்க. சார் சார் விடுங்க சார் அப்படின்னதும் இந்த பக்கம் மனோகரியும் மறந்து பாட்டு பார்த்துட்டே இருக்காங்க. என்ன மாட்டி விட்டுறாதா அப்படின்னு கண் சைகையாலேயே வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஸ்வேதா வந்து விடுங்க சார், ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டு என்ன மன்னிச்சிருங்க, உங்க சொத்தெல்லாம் எழுதி எடுக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு நாடகம் போட்டேன், ப்ளீஸ் சார் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னதும் உன்னை இன்னைக்கு விட மாட்டேன், கண்டிப்பா நீயா வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, உண்மையை சொல்லு, நீ யாரோ ஒருத்தவங்க சொல்லிதான் வந்திருக்க சொல்லு, யார் சொல்லி வந்தா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே உடனே ஸ்வேதா நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து நம்ம எழில் பார்க்காத டைமா பார்த்து மனோகரி அந்த இடத்துக்கு வந்து ஏதோ பண்ணிடுறாங்க ஸ்வேதாவுக்கு. ஸ்வேதா அந்த இடத்துல கண்ணை மூடிடுறாங்க. இது பார்த்து எழில் அதிர்ச்சியாயி உடனே ஸ்வேதாவை எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து போலீஸும் வந்துடுறாங்க. எழில் இவ இப்படித்தான் ஒருத்தங்க பணக்கார வீட்டுக்கு போய் வேலைக்காரியா நடிச்சு சொத்தெல்லாம் ஆட்டே போட பார்த்தா இவ சரியான கில்லாடி அப்படின்னதும் சார் நான் விசாரிச்சுட்டு இருந்த மாதிரியே மயங்கி விழுந்துட்டா சார், எனக்கு என்னமோ இவளுக்கும் எங்க குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கும் லிங்க் இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னது என்ன சொல்றீங்க எழில்? ஆமா, எங்க வீட்டுல இருக்கிறவங்கள தவிர வேற யாருக்குமே சொத்தை வந்து நாங்க இந்துவோட தங்கச்சிக்கு கொடுக்குற விஷயம் தெரியா, அது தெரிஞ்சு இவ வந்திருக்கானா கண்டிப்பா இந்துவோட விஷயத்துல சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இவளுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னதும் இது கேட்டு மனோகரி சம அதிர்ச்சி ஆறாங்க. ஓகே விடுங்களில் நாங்க பார்த்து விசாரிக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ராமையாவும் எழிலும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. ராமையா, சுடர் ரொம்ப நல்ல பொண்ணு, அவ எத்தனை வாட்டி சொன்னா எனக்கு தான் இந்த மரமண்டையில உரைக்கவே இல்லை, எப்ப பார்த்தாலும் அவளே கடுமையா திட்டிட்டே இருந்தேன், சுடர் உண்மையிலே ரொம்ப நல்ல பொண்ணு, நான் அவகிட்ட மன்னிப்பு வேற கேட்கல அப்படின்னதும் அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க ஐயா சுடரம்மா, சுடரம்மா ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க நம்ம பசங்களுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றாங்க அப்படின்னு ராமையாவும் நம்ம சுடரை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. ஆமா நான் தான் சுடரை புரிஞ்சுக்காம நடத்திட்டேன், சுடர் பாவம் அப்படின்னு எழிலும் அந்த இடத்துல சுடரை விட்டு கொடுக்காம பேசி வந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.